ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பச்சை முரல் மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மீனை வறுத்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மீனை நம்ம வறுத்துடலாம். மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு 5 பூண்டு நச்சது, ஒரு ஸ்பூன் எண்ணெய், எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. ஒரு லெமன் நல்லா புழிஞ்சு விட்டுக்கங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. இது 1 ஹவர் நல்லா ஊறட்டும். தோசைக்கல்லில் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ஒவ்வொரு மீனாக சேர்த்துக்கங்க. 4 கருவேப்பிலை தூவிக்கங்க. மீன் ஒரு பக்கம் வெந்த உடனே மறுபக்கம் திருப்பி விட்டுக்கங்க. இப்போ நல்லா மீன் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பச்சை முரல் மீனை ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்துக்கும் பிடிக்கும். Thank you.